ரிஷப ராசிக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. சனி பெயர்ச்சியும் அவங்களுக்கு நல்லா இருக்குது, குரு பெயர்ச்சியும் அவங்களுக்கு நல்லா இருக்குது. ராசியில் குரு வந்து உட்கார்றதுனால மென்டல் ப்ரெஷர்ஸ் இருக்கும். அவங்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு மென்டல் ப்ரெஷர்ஸ் இருக்கும் எல்லா விதத்துலையும், ஃபேமிலிலையும் சரி. கும்பராசிக்கு வந்து பாத சனி நடந்தாலும் ரெண்டாம் இடத்துக்கு சனி நகர்ந்து போயிட்டார். அதே மாதிரி ராகு வந்து இப்போ வந்து ராசியில் வந்து உட்காந்துட்டார். ஆனால் ஆக்சுவலி வந்து சிம்மராசி அஷ்டம சனியை சந்திச்சுட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வந்து சனியும் ராகுவும் ஒன்றா இருந்தாங்க. இதுவரையிலும் அவங்க ஃபேஸ் பண்ணாத விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.
Dharisanam நேயர்களுக்கு வணக்கம். அதாவது முதல்ல சொல்லணும்னா ரிஷபராசிக்கு நல்லா இருக்குமா? அதாவது அவங்க ராசியிலிருந்து ரெண்டாம் இடத்துக்கு நகர்ந்து வராரு. ரிஷபராசிக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. சனி பெயர்ச்சியும் அவங்களுக்கு நல்லா இருக்குது, குரு பெயர்ச்சியும் அவங்களுக்கு நல்லா இருக்குது. ஸோ அவங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே நல்லா இருக்குது. இதுவரையிலும் அவங்க ஃபேஸ் பண்ணிகிட்டு இருந்த பிரச்சனைகள்லேருந்தெல்லாம் வெளியில் வருவாங்க. நிறைய மென்டல் ப்ரெஷர்ஸை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க எல்லா விதத்துலேயும், ஃபேமிலிலையும் சரி, ஃபினான்ஷியலாகவும் சரி, தொழில்லையும் சரி, அது எல்லா விதத்துலேருந்தும் அவங்க வெளியில் வருவாங்க. முதல் விஷயம். அடுத்து வந்து துலா ராசிக்கு வந்து 9ஆம் இடத்துக்கு வராரு. அவங்களுக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. அப்ராடு ஆப்பர்ச்சுனிட்டிக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஒரு ஷார்ட் ட்ரிப் அப்ராடுக்கு போயிட்டு வரத்துக்கு, அதாவது இப்போ வந்து ஒரு 1 இயர் 6 மாதம் ஏதாவது ஒரு ப்ராஜெக்டுக்காக போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் துலா ராசிக்கு இருக்குது. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து இதுவரையிலும் நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, அதெல்லாம் கடந்து வந்திருப்பாங்க. ஏன்னா அவங்களோட சனி பெயர்ச்சியும் இப்போ நல்லா இருக்குது, குரு பெயர்ச்சியும் நல்லா இருக்குது. ஸோ துலா ராசிக்கும் நல்லா இருக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்களான்னா தனுர் ராசிக்கு okay okay, I say okay, good, அவ்வளோதான். ஓகே. அதே மாதிரி கும்பராசிக்கும் நல்லா இருக்குது. கும்பராசிக்கு வந்து பாத சனி நடந்தாலும் ரெண்டாம் இடத்துக்கு சனி நகர்ந்து போயிட்டார். அதே மாதிரி ராகு வந்து இப்போ வந்து ராசியில் வந்து உட்காந்துட்டார். ஸோ கும்பராசிக்கும் வந்து ஓகே, அதான் வந்து என்ன சொல்கிறது, நான் ஒரு 50% பெட்டர்னு சொல்லுவேன். இப்போ மோசமாக இருக்கிற ராசின்னு கேட்டிங்களான்னா இந்த குரு பெயர்ச்சினால், குரு அண்டு ராகு கேது பெயர்ச்சினால் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்களான்னா மேஷ ராசி கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த சனி பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, ராகு கேது பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, குரு பெயர்ச்சியாக இருந்தாலும் சரி, மூணுத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசி வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்தது வந்து மிதுன ராசி வந்து ராசியில் வந்து குரு வந்து உட்கார்றதுனால ஆக்சுவலி மிதுன ராசிக்கு நல்லா இருக்குது. சனி வந்து 10ஆம் இடத்துல வந்து உட்காந்துருக்காரு. தொழில் ரீதியாக அவங்களுக்கு வந்து இருந்த தடங்கல்கள்லாம் நீங்கி எல்லாமே சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் ராசியில் குரு வந்து உட்கார்றதுனால மென்டல் ப்ரெஷர்ஸ் இருக்கும். அவங்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு மென்டல் ப்ரெஷர்ஸ் இருக்கும் எல்லா விதத்துலேயும், ஃபேமிலிலையும் சரி, தொழில்லையும் சரி, எல்லா விதத்துலேயும் அவங்க வந்து இந்த மென்டல் ப்ரெஷர்ஸை ஹேண்டில் பண்ண வேண்டிய சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுவாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்களான்னா கடகராசிக்கு 12ஆம் இடத்துல குரு வந்து உட்கார்றாரு.
அப்படி இருக்கும் பட்சத்தில் குரு வந்து 12ஆம் இடத்துக்குள்ள வந்து உட்கார்றாரு, 6ஆம் அதிபதி 12ல் வந்து உட்கார்றாரு அப்படின்னா அவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆனால் அவங்க வந்து இந்த வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருந்தவங்க, இந்த வழக்கு, வம்பு வழக்கு இதெல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருந்தவங்கெல்லாம் அதில் வந்து ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஹெல்த்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும். அது ஒரு விஷயத்தில் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்களன்னா மோசமாக இருக்கிறதுன்னு பார்த்திங்களான்னா ஆக்சுவலி வந்து சிம்மராசி அஷ்டம சனியை சந்திச்சுட்டு இருக்காங்க. ஆல்ரெடி வந்து சனியும் ராகுவும் ஒன்றா இருந்தாங்க. இதுவரையிலும் அவங்க ஃபேஸ் பண்ணாத விஷயங்கள்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ வந்து ராகு வந்து சனியை விட்டு பிரிஞ்சு வந்திருக்காரு. ஒரு 2 நாள் தான் ஆயிருக்கு. ஸோ இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறமாவே கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இந்த குரு பெயர்ச்சி வந்ததுக்கப்புறமா இன்னுமே கொஞ்சம் பெட்டராக இருக்கும். குரு வந்து 11ஆம் இடத்துக்கு வராரு, அதனால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். என்னதான் இருந்தாலும் அஷ்டம சனிங்கிறதுனால கடகராசிக்கும் சிம்ம ராசிக்கும் அஷ்டம சனி வரும்போது அதோட வீரியம் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ அவங்களும் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். மோசமாக இருக்கக்கூடிய ராசிகள்னால் இது 3 வந்து மெயினாக சொல்லுவோம்மா, மற்றதெல்லாம் வந்து ஆவரேஜ் தான்.
தீபஜோதியில் இல்லங்களிலும் உள்ளங்களிலும் பவித்ரம் பரவட்டும்.